வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் உகாதி தின நல்வாழ்த்துக்கள். అందరికీ ఉగాది రోజు శుభాకాంక్షలు. ஈஸியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியாக கருப்பு கவுனி அல்வா எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கப் கருப்பு கவுனி, ஒரு கப் வெல்லம், 2.5 கப் பால், அரைக்கிறதுக்கு முந்திரி 10, பாதாம் 10 எடுத்துருக்கிறேன். டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சாச்சு. இப்போ எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நாம் கருப்பு கவுனி அல்வா செய்யலாமா? முதல்ல நாம் கேஸில் கடாய் வச்சிடலாம். அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி அதில் முந்திரி பாதாம் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். அதுலேயே இப்போது கருப்பு கவுனி மாவு ஒரு கப் அளவுக்கு அதுலேயே போட்டு கொஞ்சம் நாம் வறுக்கணும். வறுக்க வறுக்க நல்லா மணமாக வரும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நாம் இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுலேயே பால் ஊற்றும்போது அந்த சூடான கருப்பு கவுனியும் அந்த பாலும் நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நாம் மறுபடியும் பால் ஊற்றி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நாம் மறுபடியும் தாளிக்கணும். கடாய் வச்சு மறுபடியும் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றி டெக்கரேஷனுக்கு அந்த முந்திரியை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே நெய்யில் அரைச்சி வச்சுருக்கிற கருப்பு கவுனி மாவு போட்டுடலாம். அதில் மிச்சம் இருக்கிற அந்த பாலும் சேர்த்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தையும் போட்டுடலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கிண்டணும். கருப்பு கவுனி மாவோட பால் வெல்லம் எல்லாம் சேர்ந்து நல்லா நாலா பக்கமும் கலந்து விடணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டு மறுபடியும் நாம் நல்லா கலரணும். அடி பிடிக்காமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அது நல்லா திரண்டு வரும். அது வரையிலும் நாம் கலரிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. கொஞ்சம் நெய் தேவைப்பட்டால் ஊற்றலாம். ஊற்றிட்டு மறுபடியும் நாம் நல்லா கலரணும். கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர வரையிலும் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். கருப்பு கவுனி மாவாக்கி அதை வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா ஈஸியாக வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ கடாயில் ஒட்டாமல் திரண்டு வந்துடுச்சு. இப்போ நாம் ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு இப்போ நாம் அதை கடாயிலிருந்து தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா தட்டில் பரப்பியாச்சு. கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை நாம் பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் சின்ன சின்ன ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை ஒன்று ஒன்றா வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும்.
இப்போ நமக்கு சூப்பரான கருப்பு கவுனி அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அதை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லா வந்திருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Wish you happy Ugadi, happy Telugu new year.